இன்றைய பதிவில் பட்டினத்தார் சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கப் போகிறோம். பாடல்: இருப்பது பொய் போவது மெய் என்றெண்ணி நெஞ்சே ஒருத்தருக்கும் தீங்கினை உண்ணாதே. பருத்த தொந்தி நம்மதென்று நாமிருப்ப நாய் நரிகள் பேய் கழுகு தம்மதென்று தாமிருக்கும் தான் அப்படின்னு பாடலில் சொல்கிறாரு. இதற்கான விளக்கத்தை பார்ப்போம். விளக்கம்: நமது உடல் நமக்கு சொந்தமென்று நாம் நினைத்திருக்க நாய் நரிகள் பேய் கழுகு போன்றவை நமது உடலை தமக்குத்தான் சொந்தமானவை என இடுகாட்டில் காத்திருக்கும். எனவே நிலையற்ற பருத்த இவ்வுடலை நிலையானதாக கருதி எவருக்கும் தீங்கினை செய்யாதே. இவ்வுலகில் நாம் இருப்பது பொய், இவ்வுலகை விட்டு போவதுதான் மெய். இதுதான் இப்பாடலின் விளக்கம். வள்ளலார் அருளிய மகாமந்திரத்தை சொல்லிவிட்டு முடிப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.